Dots Media Tamil பார்வையாளர்களுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் அதிரடி பேச்சாளர் உயர் திரு சரவணன் அவர்களை நேர்காணல் காண இருக்கிறோம். வாருங்கள். திரு ஹெச் ராஜா அவர்கள் வந்து நான் தான் இந்த பெரியார் விஷயத்தை முதல்ல கையாண்டேன், அப்போ வந்து அவரை மழுங்கடிக்கப்பட்டதா அவர் சொல்கிறாரு. திரு மாரிதாஸ் அவர்கள் இதுக்கு சார்பாக நாம் தமிழருடைய இந்த முன்னெடுப்பை சீமான் இந்த அளவுக்கு தொடர்ச்சியாக தன்னுடைய பேச்சை வைப்பார் அப்படின்னு நான் கருதலை, சிறப்பாக தான் பேசுகிறாரு அப்படின்னு சொல்கிறாரு. திரு எழுத்தாளர் பிரபாகர் அவர்கள் முன்னாடியே இதை உடைச்சிருக்கிறாங்க பெரியாருடைய பிம்பத்தை. இப்போ நீங்கள் சமீபத்தில் எடுத்ததுக்கு ஒரு 32 அணிதிரள் எல்லாம் சேர்ந்து உங்களை எதிர்த்தாங்களே, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது ஒரு பெரிய பிரச்சனையாக நீங்கள் நினைக்கலையா?
இல்லை, ஹெச் ராஜா அவர்கள் பேசினாரு, மாரிதாஸ் பேசுகிறாங்க அல்லது பிரபாகரன் பேசுகிறாரு அப்படின்னா அவங்க தொடர்ச்சியாக இதை பேசலை. ரெண்டாவது, ஒரு அரசியல் கட்சி மேடைகளில் இதை பேசுறது அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு துணிவு தேவைப்படுது. ஹெச் ராஜா அவர்கள் பேசினார், எங்கே பேசினாரு? ஒரு ஆர்ப்பாட்டத்தில் பேசுகிறாரு. ஒரு ஆர்ப்பாட்டத்தில் ஒரு 100 பேர் 50 பேர் இருக்கிற இடத்துல அவர் வந்து பேசிட்டு போறாரு. ஆனால் அதை தொடர்ச்சியாக அவர் பேசினாரா? பெரியாரின் பின்பத்துக்கு எதிராக ஆர்எஸ்எஸ் ஒரு பக்கம் செயல்படுது, ஆர்எஸ்எஸ் வந்து பெரியாரை வந்து தமிழ்நாட்டிலேருந்து அப்புறப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறது அது அவங்களுடைய கருத்தியல். அந்த கருத்தியலில் நம்ம போகலை. நம்ம ஆர்எஸ்எஸ்ஸையும் இங்கிருந்து அகற்றணும். ஆர்எஸ்எஸ் போன்ற அமைப்புகள், இந்த இந்துவாத அமைப்புகள், இவங்க எல்லாரும் வந்து சாதியை தூக்கி பிடிக்கிறாங்க, மதத்தை தூக்கி பிடிக்கிறாங்க. அப்போ அதையும் நம்ம வேற இருக்கணும் அப்படின்றத நம்மளுடைய கோட்பாடு. அதில் இவங்கெல்லாம் பேசினாங்க, முன்னாடி பேசினாங்க அப்படின்னா முன்னாடி அவங்க தொடர்ச்சியாக பேசலை, வலுவாக எடுத்து வைக்கல. ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி, அந்த கட்சியினுடைய தலைவர், இப்போ ஹெச் ராஜா கட்சியினுடைய தலைவர் கிடையாது. அவர் மாநில தலைவராக இருக்கும் பொழுதோ அல்லது தேசிய தலைவராக இருக்கும்போது, தேசிய செயலாளராக இருக்கும்போதோ அவர் பேசல. அவர் ஒரு சாதாரண உறுப்பினர் போற போக்கில் பேசிட்டு போறாரு. அவர் பேசுறதுக்கும் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினுடைய தலைவர் பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதுல வந்து 32 அமைப்புகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இது ஒரு போராட்டமாக்கி அவங்க வந்து இப்படி பண்றாங்களே பயம். எதுக்கு பயப்படணும்? நாங்க பெரியார் பேசாததை புதுசா நாங்க திருச்சி சொல்லலை. பெரியார் வந்து எதுவுமே சொல்லாம வாய் திறக்காம அவர் எழுதாம எதையுமே நாங்கள் பேசல. பெரியாரை முழுவதுமாக படிச்சுட்டு அவர் படித்த கருத்தியலை அவர் எழுதுனதை மறுபடியும் வாசிப்புக்கு உள்ளாக்கும் பொழுது இதெல்லாம் தவறாக இருக்கு, அப்போ அதை வந்து நம்ம பேசுறோம். அதுக்கு வந்து அவங்களுக்கு பயப்படணும்னு அவசியம் இல்லை. 32 பேர் சேர்ந்து என்ன பண்ணிட முடியும்? 32 அமைப்புகள் நீங்கள் இத்தனை ஆண்டுகள் இருக்கிறீங்க, பெரியாரை நீங்கள் எல்லா இடத்துலையும் கொண்டு போய் சேர்த்துறீங்களா? பெரியார் பேசுனதை கொண்டு போய் சேர்த்துறீங்களா? இந்த 32 அமைப்புகளும் பெரியாரை பயன்படுத்தி சம்பாதிக்கிற வேலையை தான் பார்த்தான். பெரியார் வந்து புத்தகம் எழுதினாரு அப்படின்னா அவருடைய எழுத்து சீர்திருத்தம் அப்படின்னு சொல்லி அதை எடுத்து அதில் இவங்களுக்கு தேவையானது என்னென்னலாம் இருக்குது, திராவிடத்தை எந்தெந்த இடத்துலலாம் உயர்த்தி பிடிக்கிறாங்களோ, தமிழை எந்தெந்த இடத்துலலாம் கேவலப்படுத்துறாங்களோ அதை மட்டும் எடுத்து போட்டு புத்தகம் வித்து சம்பாதிக்கிற குரூப் தான் இந்த 32 குரூப். இந்த 32 குரூப்பும் பெரியாரிய சிந்தனைகளை நீங்கள் பின்பற்றீங்களா? உன் குடும்பத்தில் இருக்கிற 32 அமைப்புகள் இருக்கிற எல்லாரும் தாலி எடுத்துட்டாங்களா? பெரியார் சொன்ன கர்ப்பப்பையை எடுத்துட்டாங்களா? அவங்க பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா? எல்லார் வீட்லையும் பெண்களை வந்து நீங்கள் சமமாக நடத்துறீங்களா? பார்த்தாலே தெரியுது. 32 அமைப்புகளில் நீங்கள் சும்மா பெரியாரை எதுக்கு தூக்கி பிடிக்கணும் அப்படின்னா, இவங்க பெரியாரை தூக்கி பிடிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. சுபவீர பாண்டியனா இருக்கட்டும் அல்லது மற்ற நபர்களா இருக்கட்டும், இந்த பெரியாரியவாதிகள் பெண்ணியம் பேசினாரு, பெரியார் பெண்ணியம் பேசினாரு, இவங்க வந்து பெரியாரை பின்பற்றதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், அந்த லூலு குரூப் தான். அந்த லூலு குரூப்புக்காக ஒட்டுமொத்தமாக பெரியாரை கொண்டு போய் நீங்கள் அடகு வைக்கிறீங்க. நீ சந்தோஷமா இருக்கிறதுக்கு, நீ வந்து கட்டுப்பாடற்ற சுதந்திரத்தில் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து அதை பெரியாருங்கிற பின்பத்தை பயன்படுத்திக்கிறீங்க. அப்ப அதுவே தவறு, அது மானுட குலத்துக்கு எதிரானதுன்றதை நம்ம எதிர்க்கிறோம்.
எதோட எதை ஒப்பிட்டு பேசுகிறீங்க? பெரியாருடைய சித்தாந்தம் எங்கே இருக்குது? இது லூலு குரூப் தான் பண்ணுறதுன்னு சொல்கிறது வந்து சரியாக படுமா?
இல்லை, நீங்க பெரியாரை தானே சொல்லியிருக்காரு.
Enjoy with responsibility, without responsibility தானே சொல்லியிருக்காரு. அப்ப அதுக்கு அர்த்தம் என்ன? அதை தான் லூலு குரூப் செய்யுது. அதை தான் சுப வீரபாண்டியன் மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க பிரான்ஸ் தமிழச்சி. இதுல என்ன மாற்று கருத்து இருக்கு? இதை பெரியார் நீங்க அங்கே தானே கொண்டு போய் நிறுத்திருக்கீங்க. பெரியார் பெண்ணியம் பேசியிருக்காரு, பெரியார் விடுதலைக்காக போராடி இருக்கிறாரு, பெரியார் வந்து சமூக நீதிக்கு பேசியிருக்காரு. அது என்ன பேசியிருக்காரு? கருத்தை பேசுங்க. பொதுவெளியில் வந்து பேச வேண்டியதானே. சுப வீரபாண்டியன் இன்னைக்கு நீங்க கண்டிச்சு நாங்கள் கூட்டம் போடுறோம், சீமானை கண்டிச்சு நாங்கள் கூட்டம் போடுறோம். சிங்களவன் சீமான்னு சொல்லு, பெரியாரே சிங்களவன் சீமா பெரியார்னு நாங்கள் சொல்லுவோமே. அவர் ஆரியத்துக்கு சொல்லலையா? இஸ்லாமியர்கள் வந்து இந்த மண்ணில் வெறுக்கப்பட வேண்டியவர்கள், துலுக்கர்களுக்கு இங்க என்ன வேலை? முனிசிபாலிட்டி இதுல எதுக்குங்க அவன் போட்டிடுறான்னு கேட்கிறாரு. ஒரு ஜனநாயக நாட்டில் ஜனநாயக உரிமைக்காக பேசின பெரியார், துலுக்கர்கள் ஏன் முனிசிபாலிட்டி இதுல வந்து போட்டிடுறாங்க, கவுன்சிலருக்கு ஏன் போட்டிடுறாங்க? அவங்களுக்கு அதிகாரம் தேவையா? அவங்களுக்கு இந்த நாட்டுக்கு எந்த சம்பந்தம், என்ன சம்பந்தம் இருக்கு? அவங்களை இந்த நாட்டை விட்டு போங்கிறான். இது யாருடைய வார்த்தை? ஹெச் ராஜா, அர்ஜுன் சம்பத்து போன்ற நபர்கள், ராமர் ரவிக்குமார் போன்ற நபர்கள் அவங்க தமிழ்நாட்டில் பேசிட்டு இருந்தாங்க. இஸ்லாமியர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன வேலை, என்ன சம்பந்தம்? இஸ்லாமியர்களுக்கும் இந்தியாவுக்கும் என்ன சம்பந்தம்? இது RSS குரல். இதே குரலை 50 வருஷத்துக்கு முன்னாடி பெரியார் பேசியிருக்கிறாரு. அப்புறம் அவரை வந்து நீங்க பெரிய சங்கியே அவர் தான். இவங்க நம்மளை சங்கி சங்கின்னு சொல்லி இப்ப இதை பேச வேண்டிய அவசியம் அங்க இருந்தா வருது. யாரை பார்த்து யார் சங்கிங்கிறது? நீங்கள் பெரியாரை பின்பற்றவர்கள் எல்லாம் திராவிட சித்தாந்தவாதிகள் எல்லாரும் நீங்க வந்து உண்மையிலுமே ஆரியத்துக்கு எதிராக நின்னுட்டீங்களா? இங்க மூணே மூணு தத்துவம் தான் தமிழர் நிலப்பரப்புல. ஒன்னு ஆரியம், இன்னொன்னு திராவிடம்னு சொல்றாங்களே அந்த பெரியாரியம், இன்னொன்னு தமிழ் தேசியம். இப்ப இந்த மண்ணுக்கு தேவையானது தமிழ் தேசியம். ஆனா அவங்க சொல்லுகின்ற அந்த ஆரியம், அந்த ஆரியத்தை இருக்கிறதுக்கு தான் பெரியாரியம் நாங்க. ஆனா பெரியாரியம் என்பது ஒரு பெரிய ஆரியம் தான். ஆரிய கோட்பாட்டை அப்படியே நம்மளும் கீழானவன் பெரியார் எதுக்கு சொல்றாரு? எனக்கு கீழே ஒருத்தன் சாதி இருக்கிறான், அம்பேத்கரோட ஒப்பிடுறாங்கல்ல. அம்பேத்கர் சொல்றாரு, என்னிலும் கீழானவன் எவனும் இல்லை, நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கு அடிமை யாரும் இல்லை, நான் யாருக்கும் அடிமை இல்லைங்கிற நிலை உருவாகணும், இதுதான் சமூக நீதி கோட்பாடுன்னு அம்பேத்கர் சொல்றாரு. ஆனா இவர் எழுதுறாரு, பார்ப்பனர்கள் நம் எதிரிகள், நம்மளும் கீழான சாதியினர். நம்மளும் கீழான சாதினா யார், எந்த சாதி அதை சொல்லணும்ல. அப்ப நீ உயர்ந்த சாதின்ற கோட்பாட்டில் இருக்கிற நீங்க எப்படி நீங்கள் அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒரே கோட்டில் வச்சு ரெண்டு பேரும் ஒரே சமூக நீதிக்காக போறாங்கன்னு எந்த விதத்தில் சொல்ல முடியும்? அப்ப நீங்க பெரியாரை எங்க கொண்டு போய் நிறுத்துறீங்கன்னா, ஆரியத்துக்காக ஆரம்பத்திலிருந்து பேசியது பெரியார் தான். பார்ப்பன எதிர்ப்பு, பார்ப்பன எதிர்ப்புன்னு சொல்லி பார்ப்பனர்கள் 1000 பேரை கொல்லணும் அப்படின்றாரு. இது ஒரு ஜனநாயகவாதி பேசுறதா? அதை பேசுங்களேன். இன்னைக்கு 1000 பேரை கொல்லணும்னு பெரியார் பேசியிருக்கிறாரு, நாங்க 1000 பேரை கொன்றுவோம் அப்படின்னு இன்னைக்கு வந்து பேசி பாருங்க. திமுக பேசுமா? இல்ல திக கூட்டங்கள் பேசுவாங்களா? அது ஜனநாயகத்துக்கு விரோதமானது, அது கொலை மிரட்டல்ல வரும். அப்படியெல்லாம் பேசினவரை நீங்க ஒரு பின்பமா கட்டமைச்சு கொண்டு வந்தா அப்புறம் நாங்க அதை உடைக்க தானே செய்வோம். மனித குலத்துக்கு எதிராக, தமிழ் இனத்துக்கு எதிராக கர்ப்பப்பையை எடுத்துருங்க அப்படின்னா நீங்க உங்க குடும்பத்துல உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு போங்க. இல்ல அந்த பெண்கள்கிட்ட அதுக்கு என்ன எழுதுறாங்கன்னா, 14 புள்ள பெத்துக்கிட்டாங்க, 16 புள்ள பெத்துக்கிட்டாங்க, நாங்க தானடா வளர்க்க போறோம், நீயா சோறு போட போற, நீயா வளர்க்க போற? இல்ல இங்க இருந்து கருணாநிதி வந்து கதை வசனம் எழுதி மறுபடியும் சம்பாரிச்சு கொடுக்க போறாரா? எங்க பிள்ளைகளை நாங்க வளர்க்க போறோம். 14 புள்ள பெற்றிருந்தாங்க, 16 புள்ள பெற்றிருந்தாங்க, அது பெண்களுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். அது பெண்கள் பாதிப்பை ஏற்படுத்துறது உடல்நல முடியலன்னா அவங்க முடிவு எடுத்துட்டு போறாங்க. நீ கர்ப்பப்பை எடுத்துன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? இவ்வளவு பேசுற பெரியாரு மணியம்மைக்கு கர்ப்பப்பையை எடுத்துட்டு கல்யாணம் பண்ணாரா?
இப்போ கேட்போம்ல அதெல்லாம். நீங்க தான் இல்லற வாழ்க்கைக்காக நாங்கள் பண்ணல, அவங்க தொண்டு செய்யறதுக்காக வந்தாங்க. தொண்டு செய்த பழுத்த பழம், தூய தாடி மார்பிள் வெள்ளம் எல்லாம் கட்டுக்கதையாக எழுதி நீ உன் இஷ்டத்துக்கு பேசிட்டு போயிருவீங்க. நாங்கள் வந்து ஆமாங்க பெரியார் ஒரு பின்பங்க அப்படின்னு நம்பிட்டே போகணுமா? அப்படி இல்லை. பெரியார் தானே சொன்னார். நீங்கள் சொல்றீங்க பகுத்தறிவு. பாட்டன் வள்ளுவன் எழுதிய திருக்குறளை வந்து அவர் எதோட ஒப்பிட்டாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். திருக்குறளை அவர் ஏற்றுக்கவே இல்லை. ஆனால் திருக்குறள் மாநாடு போட்டார். எங்கே போட்டார்? யாருக்காக போட்டார்? என்ன காரணத்துக்காக போட்டார்? கடைசி இறுதி காலகட்டங்களில் 68, 1968, 69களில் திருக்குறளை விமர்சிச்சு எழுதினார்ல, அது ஆரிய இதுன்னு சொல்லி அவர் பேசினார்ல பெரியார். அதெல்லாம் பேசணும்ல. பெரியார் அந்த நேரத்தில் அப்படி பேசினார், இந்த நேரத்தில் அப்படி பேசினாரு அப்படின்னு இப்போ நம்மள சொல்றாங்க. நீங்க வந்து பெரியாரை முன்னாடி ஆதரிச்சீங்க, இப்போ எதிர்க்கிறீங்க. நாம ஒரே நிலைப்பாடு தான். முதல்ல அவர் சமூக நீதிக்காக பேசினாரு, போராடினாரு அப்படின்னு ஒரு இது சொல்றீங்க, அதுக்கு நாங்கள் ஏற்கிறோம். ஆனால் அவர் மட்டும்தான் போராடினாருன்னு சொல்லும் பொழுது அவர் சொன்ன இந்த தீமைகள், இந்த அவர் செஞ்ச இந்த பித்தலாட்டங்கள், அவர் முன்ன பின்ன மாற்றி மாற்றி பேசினது, இதெல்லாம் நம்ம எடுத்து பேச வேண்டியதாக இருக்குது. அப்படி வரும்போது தான் தெரியுது பெரியார் மிகவும் ஆபத்தான ஆள். அதுவும் குறிப்பாக தமிழர்களுக்கும் தமிழர் நிலத்திற்கும் தேவையில்லாத ஆள். ஏங்க இதை இந்த நேரத்தில், இந்த குறிப்பிட்ட நேரத்தில் இந்தியா விடுதலை பெற்றுச்சு, 75 ஆண்டுகள் ஆயிருச்சு. இந்த நேரத்தில் நான் ஒரு தமிழன் கர்நாடகாவில் போய் உட்காந்துக்கிட்டு கர்நாடகத்தில் என்ன இருக்குங்கிறேன். கன்னட தாயை உன்னை படிக்க வச்சா, கன்னடமா உன்னை படிக்க வச்சுது, கன்னடத்தினால உனக்கு என்ன இருக்கு, உன் மொழியில என்ன இருக்கு அப்படின்னு இப்ப போய் பேசினா இது இன தூய்மைவாதம்னு பேசுவாங்களா? மாட்டாங்க. ஒரு தமிழன் கர்நாடகத்தில் போய் உட்காந்து பேசினா இனவாதம். நான் தமிழ்நாட்டில் பேசும்போதே இனவாதங்கிறாங்க, பாசிசங்கிறாங்க. மலையாளத்து மொழியை அப்படி பேச முடியுமா? ஆந்திராவில் இருக்க தெலுங்கு மொழியை பேச முடியுமா? துளு மக்களை பேச முடியுமா? அந்த மொழியை பேச முடியுமா? நாங்கள் இந்தி திணிப்புக்கு எதிராக போராடணும். இந்தியை எந்த இடத்துலையும் கேவலப்படுத்தல. இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமா எல்லோரும் பாருங்கள் நாட்டினரே, இப்படி தான் நாங்கள் போராடணும். ஹிந்தி மொழியில என்ன இருக்குன்னு நாங்கள் கேட்கல. அப்ப நாங்கள் அப்படி கேட்கல. எங்கள் மொழிக்கு முக்கியத்துவம் வேணும், எங்கள் தாய்மொழி வேணும். ஆனால் என் தாய்மொழியை நீங்க இவ்வளவு கேவலப்படுத்துவீங்க. யாரு வந்தா உங்களுக்கு தமிழர்? இவரு நான் வந்தேன், தெலுங்கு கன்னடா நான் வந்தேன், அவர் ரெட்டியார் வந்தாரு, தெலுங்கர் வந்தாரு, அவர் வந்தாரு, உனக்கு தமிழன் தலைவன் எவன் இருக்கான் அப்படின்னு கேட்கிறாரு.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நலமா இருக்கும்.
என்னங்க திடீர்னு இவ்வளவு நாள் பெரியார் அவர்களை ஆதரிச்சுட்டு இப்போ பெரியார்னா வெறும் மண் அப்படிங்கிறீங்க?
பெரியார் மண்ணு தானே. மண்ணு தான் வந்து போகிற போக்கில் வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டு போகும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு அப்படிங்கிறது வந்து எந்த இடத்துலையுமே சித்தாந்த ரீதியாக ஒரு சரியாக இல்லாத நபர் தான் பெரியார். பெரியாரை வந்து ஏன் இவ்வளோ நாள் ஆதரித்தோம் அப்படின்னா, அவரும் சமூகத்தில் போராடி இருக்கிறாரு, அவரும் வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு, அவர் பெண்ணிய விடுதலைக்காக பேசி இருக்கிறாரு, பெண்ணிய விடுதலைக்காக அவரும் பேசியிருக்கிறாரு. அந்த கருத்துல நம்ம ஏற்கிறோம். ஆனால் அவர் மட்டும்தான் பேசினாரு. அதுக்கு முன்னாடி பெண்கள் எல்லோருமே அடிமை, இங்கே இருக்கிற பெண்கள் எல்லோருக்குமே வந்து உரிமைகளை பெற்றுக் கொடுத்தது வந்து பெரியார் தான் அப்படின்னு சொல்லும்போது தான் கடுப்பு வருது. என்னன்னா, வேலுநாச்சியார் வந்து தன்னுடைய கணவன் இறந்ததற்கு திருப்பி அந்த இழந்த நிலத்தை மீட்பதற்கு அவங்க தனி ஒரு மனிதையாக போராடி இருக்கிறாங்க, போராடி வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அந்த மாதிரி எண்ணற்ற பெண்களை நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கும்பொழுது தமிழ் சமூகம் என்னைக்குமே பெண்களை அடிமையாக வச்சது இல்லை. ஆரிய வருகைக்கு பிறகு ஒரு சில சம்பவங்கள் நடந்திருக்கு. அதை வந்து பெரியார் தான் உடைச்சாருன்னு சொல்றதை வந்து நம்ம ஏற்க முடியாது இல்லை. இப்போ பெரியாருக்கு பிறக்கிறதுக்கு முன்னாடி வேலுநாச்சியார் இங்கே அரசியாக இருந்திருக்கிறாங்க, ஒரு நாட்டை ஆண்டிருக்கிறாங்க, ஒரு நிலப்பரப்பை ஆண்டிருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கான முக்கியத்துவம் இருக்கு. நீங்கள் பழங்கால புகைப்படங்கள் எடுத்து பாருங்க, பெண்கள் உட்காந்துருப்பாங்க, ஆண்கள் நின்றுக்கிட்டு தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட சமூகம் தான் தமிழ் சமூகமாக இருந்திருக்கு. ஆனால் இதை எல்லாத்தையும் மறைச்சு நீங்கள் பெரியார் தான் எல்லாத்தையும் செஞ்சாரு, அவரு தாங்க பெண்களுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தாரு. அப்போ அந்த பெண்களை அவர் எவ்வளவு இழிவா பேசியிருக்கிறாருங்கிறத அந்த மக்கள்கிட்ட சொல்லணும்ல. இப்போ அதை நாங்கள் எடுத்து சொல்றோம், அவ்வளவுதான்.